ராஜாவும் முட்டாள் குரங்கும் வேதபுரி என்ற நாட்டை அரசர் ஒருவர் ஆண்டு வந்தார் அவர் தனக்கு பரிசாக கிடைத்த குரங்கு ஒன்றை ஆசையாக வளர்த்து வந்தார் அந்த குரங்கும் அந்த அரசரின் மீது மிகவும் பாசமாக இருந்தது ஒரு நாள் ராஜா வழக்கம் போல அரண்மனை தோட்டத்தில் உலாவப் போகும் பொழுது குரங்கையும் கூடவே அழைத்துச் சென்றார் செல்லும் வழியில் ஒரு முற்பதற்கு நடுவில் பாம்பு ஒன்று இருப்பதை குரங்கு கவனித்தது உடனே அந்த குரங்கு தாவி குதித்து பாம்பு இருப்பதை ராஜாவிடம் காண்பித்தது அந்த பாம்பு ராஜாவை கடிக்கும் முன்பு குரங்கு பாம்பிடம் சண்டையிட்டு பாம்பை கொன்றது சரியான சமயத்துல ராஜா பாம்பு கடியிலிருந்து தப்பித்தார் குரங்கின் எச்சரிக்கை உணர்வையும் விசுவாசத்தையும் பார்த்து ராஜா மிகவும் நெகிழ்ந்து போனார் உடனே அந்த குரங்கையே தன்னோட பாதுகாவலனா நியமிக்க முடிவு செய்தார் அவரோட இந்த முடிவை கேட்ட மந்திரிகள் அனைவரும் திகைத்து போய் நின்றனர் அவர்கள் ராஜாவிடம் ராஜா என்னதான் இருந்தாலும் அது ஒரு விலங்கு தானே அதுக்கு மனிதர்கள் மாதிரி பகுத்தறிவோ முடிவெடுக்கும் திறமையோ இருக்காதே உங்களோட இந்த விபரீத எண்ணத்தை மாற்றிக்கோங்க ராஜா அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க ராஜா கேக்குறதா இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அந்தரங்க பாதுகாவலனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான தகுதி பாசமும் விசுவாசமும் தான் அது என் குரங்கு கிட்ட நிறையவே இருக்கு அதனால என் பாதுகாவலுக்கு மனிதர்கள் வேண்டாம் குரங்கே போதும் அப்படின்னு தீர்மானமா சொல்லிட்டாரு அன்று முதல் குரங்கு ராஜாவை விட்டு ஒரு நிமிடம் கூட விலகாம அவர் எங்க போனாலும் கூடவே போறதும் வர்றதுமா இருந்தது ஒரு நாள் ராஜா குரங்கிடம் எனக்கு தூக்கம் வருகிறது நான் கொஞ்ச நேரம் நல்லா தூங்க போறேன் என்னை யாரும் தொந்தரவு செய்யாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பித்தார் குரங்கும் ரொம்ப அக்கறையா படுக்கைக்கு பக்கத்திலேயே இருந்து காவல் காத்தது அந்த சமயம் பார்த்து அங்கே ஒரு ஈ வந்தது அது ராஜா காது கிட்ட வந்து சொயின்னு கத்தி ராஜாவை தொந்தரவு செய்தது குரங்கு சூச்சூன்னு துரத்துச்சு கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஈ திரும்பவும் அங்கேயே சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருந்தது குரங்குக்கு கோபம் தாங்கல ஈக்கு தகுந்த பாடம் புகட்டணும்னு தீர்மானிச்சிடுச்சு அது ராஜாவோட வாழ கையில எடுத்து இந்த முறை ஈ வந்தா அத ஒரே போடு போட்டு ரெண்டு ஒரு முடிவு பண்ணுது நடப்பது எதுவும் தெரியாத ராஜாவோ பாவம் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்தாரு ஈ திரும்பவும் வந்தது இந்த தடவை அது ராஜாவோட கழுத்துக்கு மேல பறந்தது தயாராக இருந்த அந்த குரங்கும் ஈய ஒரே விட்டா வெட்டிடுச்சு ஐயோ என்ன பரிதாபம் ஈ பறந்து தப்பிச்சு போயிடுச்சே ராஜா தலையோ பாதுகாவலனாலேயே கொல்லப்பட்டுட்டாரு ராஜா இறந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த நாட்டு மக்களும் மந்திரிகளும் சோகத்துல மூழ்கிட்டாங்க இந்த கதையோட நீதி என்னன்னா புத்திசாலியான எதிரியை விட முட்டாளான தான் ரொம்ப ஆபத்தான